இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வ.உ.சிதம்பரம் பிள்ளை. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் உலகநாத பிள்ளை பார்வதி அம்மாள் அப்படின்றவங்களுக்கு மகனாக பிறந்திருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் திண்ணைப்பள்ளியில் ஆரம்ப கல்வியை வீரபெருமாள் ஆசிரியரிடம் பயின்றிருக்காரு. 14 வயதில் திருநெல்வேலி, தூத்துக்குடியில் மேற்படிப்பை படிச்சுட்டு 1895ஆம் ஆண்டு சட்டப்படிப்பை திருச்சியில் முடிச்சிருக்காரு. ஒட்டப்பிடாரம் பகுதியில் சிறந்த வழக்கறிஞராக பணியாற்றியவர். தனது 23வது வயதில் வள்ளியம்மை அப்படின்றவங்கள திருமணம் செஞ்சுருக்காரு. வள்ளியம்மை சில வருடத்தில் இறந்து போனதுனால மீனாட்சி அம்மை அப்படின்றவோட திருமணம் செய்திருக்காரு. இவர் ஒவ்வொரு முறை சென்னை செல்லும் போதும் பாரதியாரை சந்திப்பது வழக்கம். பாரதியாரின் தந்தையும் வ.உ.சியின் தந்தையும் சிறந்த நண்பர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1906ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் நாள் சுதேசி நாவாய் சங்கம் துவங்கியிருக்காரு. தலைவர் மதுரை வள்ளல் பாண்டித்துரை தேவர், செயலாளர் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை. ஒவ்வொரு வணிகரும் ரூபாய் 40,000 வீதம் 10 லட்சம் செலவில் சாலைன் ஸ்ட்ரீம்லைன்ஸ் அப்படின்ற நிறுவனத்திலிருந்து வாடகை கப்பல் பெறப்பட்டிருக்கு. கப்பல் வாங்க அதிக தொகை கொடுத்த பங்கு மதுரை பாண்டித்துரை தேவரையும் ஜானம் ஹாசிம், அதாவது ஹாஜி பக்கீர் முகமதையும் சாரும். சாலம் ஸ்ட்ரீம்லைன்ஸ் ஆங்கிலேயரின் மிரட்டலால் வாடகை கப்பல் தர மறுக்கவே தூத்துக்குடி டு கொழும்பு கான்ட்ராக்ட் கப்பல் சுதேசி நாவாய் சங்கத்தின் சார்பாக பயன்பாட்டிற்கு விடப்பட்டிருக்கு. வ.உ.சி வட மாநிலங்களுக்கு சென்று பல வணிகர்களை சந்தித்து நிதி திரட்டியிருக்காரு. அவர் தமிழ்நாட்டை விட்டு கிளம்பும்போது வந்தால் கப்பலுடன் தான் வருவேன், இல்லை என்றால் கடலில் விழுந்து உயிரை மாய்த்து விடுவேன் அப்படின்னு கூறியிருக்காரு. பாம்பே மற்றும் கல்கத்தா வணிகர்களுடன் நிதி திரட்டி வ.உ.சி நண்பர் வேதமூர்த்தியும் கூட பிரான்சில் சென்று நிதி திரட்டியதன் மூலமாக காளியா லாவா அப்படின்ற கப்பலும் 2 விசைப்படகுகளும் வாங்கியிருக்காங்க சுதேசி நாவாய் சங்கத்தினர். இந்த நிகழ்வை பாரதியார் இந்தியா என்னும் பத்திரிகையில் வெகு காலமாக புத்திர பேர் இல்லா பெண்ணுறுத்தி ஒரே நேரத்தில் இரு பிள்ளைகளை பெற்றால் எவ்வளவு மகிழ்ச்சி கொள்வாளோ அதுபோல பாரத தாய் மகிழ்ச்சி கொள்வாள் என குறிப்பிட்டுள்ளார். இந்தியா இலங்கை வணிகம் சிறப்பாக நடைபெற்றதை கண்ட ஆங்கிலேயர் ஆங்கிலேயரின் வணிகம் நஷ்டத்தில் போனதால் சுதேசி கப்பலை அடியோடு ஒழித்து கட்ட தீர்வு கட்டினர். தூத்துக்குடி நூற்பாலை தொழிலாளர்களுடன் 9 நாள் போராட்டத்தில் ஈடுபட்டார் வ.உ.சிதம்பரம் பிள்ளை. 1907ஆம் ஆண்டு வங்கதேசத்தில் பிபின் சந்திரபால் மார்ச் 9ஆம் தேதி விடுதலையை முன்னிட்டு அதனை சுதேசி நாளாக கொண்டாட விரும்பிய வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளையையும் சுப்பிரமணிய சிவாவையும் திருநெல்வேலியில் வைத்து கைது செய்தது ஆங்கிலேய அரசு.
அப்போது திருநெல்வேலி, தூத்துக்குடி வணிகரும் வழக்கறிஞர்களும் மற்றும் தொழிலாளர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது திருநெல்வேலி எழுச்சி எனவும் அழைக்கப்படுகிறது. வ.உ.சிக்கும் சிவாவிற்கும் 40 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவரது மனைவியும் நண்பர்களும் மேல்முறையீடு செய்ததால் தண்டனை குறைக்கப்பட்டு கோயம்புத்தூர் கண்ணனூர் சிறையில் 6 ஆண்டு சிறை தண்டனையை அனுபவித்தனர். சிறையில் இருக்கும்போதே வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளையின் பாரிஸ்டர் பட்டம் பறிக்கப்பட்டது. சிறையில் இருந்தபோது அவர் எழுதிய படைப்புகள் 1914ஆம் ஆண்டு மெய்யறம், மெய்யறிவு 1915ஆம் ஆண்டு, கடவுளும் பக்தியும், கடவுள் ஒருவரே. தொல்காப்பியத்தை படித்து தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையை கற்று இன்னல்களை வென்றேன் என கூறினார் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை. ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய அறிவு நூல்களில் ஒன்றை மனம் போல் வாழ்வு என தமிழில் மொழிபெயர்த்தார். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியின் படைப்பையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும். இது சிதம்பரனாருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கிய நீதிபதி பின்ஹேவின் கூற்று. பாயக் காண்பது சுதந்திர வெள்ளம், பணியக் காண்பது வெள்ளையர் உள்ளம் என்பது வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளையின் கூற்று. கடற்கரையிலே என்னும் நூலில் வ.உ.சி. பற்றிய குறிப்புகள் ராபி சேதுப்பிள்ளை குறிப்பிட்டுள்ளார். வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளையின் அரசியல் குரு பாலகங்காதர திலகர். சென்னையில் நீதிபதி வாலஸ் என்பவரால் அவருக்கு பாரிஸ்டர் பட்டம் திரும்ப பெறப்பட்டது. அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக தன்னுடைய மகனுக்கு வாலீஸ்வரன் என பெயர் சூட்டினார் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை. இவரின் சிறப்பு பெயர்கள் தென்னாட்டு திலகர், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல். இவர் இதழ் ஆசிரியராக இருந்தது Vivekabhanu, Hindu Nation, the Nation, VOC. சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பே 1936ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் நாள் இயற்கை எய்தினார் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை. இந்திய அரசு 2011ஆம் ஆண்டு தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வ.உ.சி. பெயரை சூட்டியுள்ளது. 1972ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் சிறப்பு அஞ்சல் தலையும் வெளியிட்டு உள்ளது. இன்னைக்கு பாடப்பகுதியில் இருக்கிற வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளையை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வர்ற வீடியோஸில் அடுத்த தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.